நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி என்னென்னா, எங்கள் வீட்டில் எலுமிச்சை, கொழுமிச்சை, நார்த்தங்காய், சாத்துக்குடி இப்படி எல்லா செடியும் வச்சுருந்தேங்க. ஆனால் 1-2 வருஷம் காய் வச்ச உடனே அதெல்லாம் செத்து போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கொழுமிச்சஞ்செடி முளைச்சிருக்கு. எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? எலுமிச்சை மரம் வச்சுருந்தா கண்டிப்பாக கொழுமிச்சையும் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எலுமிச்சை வந்து எழு மச்சான் அப்படின்னு சொல்லுமா, கொழுமிச்சை உட்காரு மச்சான்னு சொல்லுமா. அதாவது எலுமிச்சை நம்மளை அந்த இடத்துல இருந்து குடி எழுப்பி நம்மளை விரட்டி விட்டுரும் அப்படின்னு சொல்லியும், கொழுமிச்சை உட்காரு மச்சான் அப்படின்னு அந்த இடத்துல நம்மளை நிலைநிறுத்தும் அப்படிங்கிறதும் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை. இந்த கொழுமிச்சம் செடியை நாங்கள் உருவாக்கவே இல்லை, அதுவே தானாக முளைச்சிது. பாருங்கள், நடந்து போகிற பாதைக்கும் தொந்தரவு இல்லாமல், ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய விவசாய வயல்களுக்கும் தொந்தரவு இல்லாமல், இந்த இடத்துல மோட்டர் பைப்லாம் இருக்குது, இந்த இடத்துக்கும் தொந்தரவு இல்லாமல் எப்படி ஒரு சரியான இடத்துல முளைச்சிருக்கு பார்த்தீங்களா? முளைச்சது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக காயும் வச்சிருக்கு பாருங்கள்.